அட்டகாசமான சுவையில் பாசிப்பருப்பு halwa தாங்க பார்க்க போகிறோம். வாயில் வச்ச உடனே கரைஞ்சிடுற அளவுக்கு ஒரு டேஸ்ட்டு, ஒரு டெக்ஸ்சர் இருக்கும். அவ்வளோ ருசியாக இருக்கும். வீட்டில் எல்லோரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணுங்கள். இதுக்கு முதல்ல அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பை ஒரு 15 நிமிஷம் போல் ஊற வச்சுட்டு நல்லா வாஷ் பண்ணி தனியாக எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு நான்ஸ்டிக் பேனில் சேர்த்துக்கோங்க. ஒரு மிதமான தீயில வச்சுட்டு 4 நிமிஷத்துக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா முறு முறுன்னு இந்த பருப்பு ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். அதே சமயம் கறியிடவும் கூடாது. இப்போ இதை மிக்ஸி ஜாரில் ஆற வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொரகொரப்பாக இருக்கக்கூடாது. இப்போ தனியாக இருக்கட்டும். இப்போ ஒரு சாஸ் பேனில் 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூட 1 கப் அளவுக்கு சர்க்கரை, கொஞ்சமாக குங்குமப்பூ இருந்தால் சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சர்க்கரை கரைஞ்சி வந்தால் போதுங்க, பார்க்க போகிறது எதுவும் கிடையாது. இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுட்டு கடாயில் 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு முந்திரி பாதாம் உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை சேர்த்துட்டு நல்லா வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இது கூடவே அதே நெய்யில் 1 ஸ்பூன் கடலை மாவு, 1 ஸ்பூன் ரவை சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு வறுத்துட்டு அரைச்சி வச்சுருக்க பாசிப்பருப்பு பவுடரை சேர்த்துக்கோங்க. மிதமான தீயில வச்சுட்டு ஒரு 4 நிமிஷத்துக்கு வறுத்து விட்டுட்டே இருங்க. இது கூட ஒரு 2-3 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு நெய் சேர்த்து கலந்து விட்டுட்டே இருங்க. ஒரு 4-5 நிமிஷத்தில் பாசிப்பருப்போட வாசனை போயிட்டு நல்ல ஒரு வாசனை வருங்க. அப்போ சர்க்கரை தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. முழுசாக ஒரே தடவையாக சேர்த்துறாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டே இருந்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷத்தில் halwa பதம் நல்லா திரண்டு வருங்க. இந்த ஸ்டேஜில் வறுத்து வச்சிருக்க முந்திரி பாதாம் சேர்த்துட்டு கலந்து விடுங்க. தேவைப்பட்டுச்சுன்னா 1 or 2 teaspoon நெய் சேர்த்து கலந்து விடுங்க. அவ்வளோதாங்க, வாயில் வச்சோன்னே கரைஞ்சி போகிற அளவுக்கு ருசியான ஒரு halwa தயார்.